ஓம் சாய்நாதனே போற்றி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைத்து உறவுகளுக்கும் இனிய வணக்கம். நிகழும் மங்களகரமான குரோதி ஆண்டு சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள் புதன்கிழமை அன்று சித்தயோகம் கூடிய நன்னாளில் இந்த மகத்தான மே மாதம் பிறக்கின்றது. இம்மாத கிரகநிலை என எடுத்துக்கொண்டால் மேசத்தில் சூரியனும் சுக்கிரனும் இணைவில் உள்ளனர். ரிஷபத்தில் குரு பகவானும், கன்னி ராசியில் கேது பகவானும், சந்திர பகவான் மாத தொடக்கத்தில் மகர ராசியிலும், கும்பராசியில் சனி பகவானும், மீனராசியில் ராகு பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான் சஞ்சாரம் செய்கின்றனர். இம்மாத கிரக பெயர்ச்சி என எடுத்துக்கொண்டால் புதன் பகவான் மே மாதம் பத்தாம் தேதி மீனராசியில் இருந்து மேசராசிக்கும், சூரிய பகவான் மே மாதம் பதினான்காம் தேதி மேசராசியில் இருந்து ரிஷபராசிக்கும், சுக்கிர பகவான் மே மாதம் பத்தொன்பதாம் தேதி மேசராசியில் இருந்து ரிஷபராசிக்கும் பெயர்ச்சி அடைகின்றனர். இந்த கிரக சஞ்சார அமைப்பினால் இம்மாதம் உங்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய சுப மற்றும் அசுப பலன்கள் என்ன என்பதனையும், அசுப பலன்கள் ஏற்படுமாயின் ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வணங்க வேண்டிய தெய்வம் யார் என்பதனை பற்றியும் காண்போம். சித்திரை மாதத்தின் பிற்பகுதியும் வைகாசி மாதத்தின் முற்பகுதியும் இணைந்ததுதான் இந்த மகத்தான மே மாதம். உழைப்பின் அடையாளமாக விளங்கும் இம்மாதத்தின் முதல் தேதியிலேயே குரு பகவான் பெயர்ச்சி அமைவது மிகச் சிறப்பான அம்சமாகும். பிறக்கப் போகும் இம்மாதத்தில் உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று வாழ்வில் உயரிய நிலையை அடைய எல்லாம் வல்ல எம்பெருமானை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். எப்பொழுதும் குறிக்கோளுடன் செயல்படக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களே, மனதில் புதுவிதமான ஆசைகள் உண்டாகும். சொத்து சம்பந்தமான வழக்குகள் சாதகமாக அமையும். பழைய நினைவுகளின் மூலம் ஒருவிதமான சோர்வு உண்டாகும். உத்தியோகத்தில் திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். குடும்ப உறுப்பினர்கள் பற்றிய புரிதல் உண்டாகும். கணவன் மனைவிக்குள் புரிதலும் ஒற்றுமையும் மேம்படும். வீடு நிலம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் அமையும். நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீர்கள். குடும்பத்தை விட்டு விலகி சென்றவர்கள் மீண்டும் குடும்பத்துடன் இணைவதற்கான சூழல் ஏற்படும். உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் குறையும். சுபகாரிய எண்ணங்கள் கைகூடி வரும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். நண்பர்களுடன் இணைந்து புதிய முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். தவறிய சில பொருட்கள் பற்றிய எண்ணங்கள் மனதில் உண்டாகும். எதிராக இருந்தவர்கள் கூட விலகிச் செல்வார்கள். வீடு மாற்றும் முயற்சிகள் கைகூடி வரும். வியாபாரிகளை பொறுத்தவரை இம்மாதம் வியாபார பணிகளில் சிறு சிறு தடைகளால் தாமதம் உண்டாகும். எதிலும் திட்டமிட்டு செயல்படுவது படிப்படியான முன்னேற்றத்தினை தரும். கூட்டாளிகள் தக்க சமயத்தில் உதவியாக இருப்பார்கள். நிர்வாகம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள்.
தொழிலாளர்களுடன் அனுசரித்து நடந்து கொள்வது வியாபார அபிவிருத்திக்கு நன்மையை தரும். புதிய நபர்களிடம் வியாபார ரகசியங்கள் பகிர்வதை குறைத்துக் கொள்ளவும். பணிபுரிவோருக்கு உத்தியோக பணிகளில் விட்டுக் கொடுத்து செயல்படுவது நன்மதிப்பையும் ஆதரவையும் ஏற்படுத்தும். எதிர்பாராத சில பயணங்களால் அலைச்சலும் உடலில் ஒருவிதமான அசதிகளும் ஏற்பட்டு நீங்கும். மேல் அதிகாரிகளின் எண்ணங்களை புரிந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். இழுபறியாக இருந்து வந்த ஊதிய உயர்வுகள் சாதகமாக அமையும். பணி நிமித்தமான சில எண்ணங்கள் பூர்த்தியாகும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு எதிர்பாராத சில திருப்பங்கள் உண்டாகும். சில பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவு எடுப்பதன் மூலம் தாமதப்பட்ட பணிகளை உரிய நேரத்தில் முடிக்க முடியும். பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கான சூழல் அமையும். ரசிகர்களின் ஆதரவு மனதிற்கு புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தும். சக கலைஞர்களின் ஒத்துழைப்பும் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு சில மாற்றமான சூழல்கள் ஏற்படும். பலதரப்பட்ட மக்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். இழுபறியாக இருந்து வந்த பாக்கிகள் வசூலாகும். மற்றவர்களின் கருத்துக்களை நம்பி வாக்குறுதி அளிப்பதை விட பகுத்தறிந்து செயல்படுவது உங்கள் மீதான நம்பிக்கையை மேம்படுத்தும். உயர்மட்ட அதிகாரிகளின் ஆலோசனைகளும் வழிகாட்டுதலும் காரிய அனுகூலத்தை ஏற்படுத்தும். பெண்களை பொறுத்தவரை இம்மாதம் குடும்பத்தில் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. கணவரின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். எதிர்பாராத சில பயணங்கள் அமையும். உறவுகளின் வழியில் மதிப்பு உயரும். பெற்றோர்களின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றுவதில் கவனம் வேண்டும். தனிப்பட்ட விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். குழந்தைகளின் கல்வி குறித்த எண்ணங்கள் மேம்படும். விலை உயர்ந்த பொருட்களின் சேர்க்கையால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். மாணவர்களுக்கு இம்மாதம் கல்வியில் இருந்து வந்த ஆர்வமின்மை பிரச்சனை குறையும். பாடங்களில் இருந்து வந்த சந்தேகங்கள் குறையும். உடற்பயிற்சி சார்ந்த விஷயங்களில் கவனம் வேண்டும். விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்று வெற்றி அடைவீர்கள். போட்டித் தேர்வுகளில் சாதகமான முடிவு ஏற்படும். பொழுதுபோக்கு விஷயங்களில் தனிப்பட்ட ஈர்ப்பு உண்டாகும். குலதெய்வ வழிபாட்டை செய்து வர மனதில் நினைத்த காரியங்கள் யாவும் கைகூடி வரும். இம்மாத துவக்கத்திலேயே குரு பெயர்ச்சி இருப்பதனால் உங்களுக்கு அருகில் உள்ள குரு பரிகார ஸ்தலங்களுக்கு சென்று குரு பகவானை வணங்கி வரலாம். குரு பகவான் திட்டை வசிஷ்டேஸ்வரர் ஆலயத்தில் சுவாமிக்கும் அம்பாளுக்கும் இடையில் ராஜகுருவாக எழுந்தருளி அருள்பாலித்து வருகிறார். இவருக்கு இந்த தலத்தில் ஆண்டுதோறும் குரு பெயர்ச்சி விழாவும் அதனையொட்டி லட்சார்ச்சனையும் குரு பரிகார ஹோமங்களும் சிறப்பாக நடைபெற்று வருகின்றன. இங்குள்ள குரு பகவானை வேண்டினால் கல்வி செல்வம், பொருள் செல்வம், குழந்தை செல்வம் உள்பட அனைத்து செல்வங்களும் எளிதில் கிட்டும். சிறப்பு பதிவு. இனி அக்ஷய திருதியை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எப்போது, இந்த நாளில் எப்படி வழிபட்டால் தங்கம் சேர்ந்து கொண்டே இருக்கும் என்பதனை பற்றி காண்போம். அக்ஷய திருதியானது ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாத வளர்பிறையில் வரும் திருதியை திதியில் கொண்டாடப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மே மாதம் பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை வருகிறது. அன்று காலை ஆறு மணி முப்பத்தி மூன்று மணி துவங்கி மே பதினொன்றாம் தேதி காலை நான்கு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடங்கள் வரை திருதியை திதி உள்ளது. மகாலட்சுமிக்கு மங்களகரமான வெள்ளிக்கிழமையில் இந்த ஆண்டு அட்சய திருதியை வருவதால் இது கூடுதல் சிறப்புடையதாகவும் அதிக முக்கியத்துவம் வாய்ந்த நாளாகவும் கருதப்படுகிறது.
இந்த ஆண்டு அக்ஷய திருதியை அன்று அபுஜ முகூர்த்தம் இணைந்து வருகிறது. அன்றைய தினம் நாள் முழுவதும் அபுஜ முகூர்த்தம் உள்ளது. அபுஜ முகூர்த்தத்தில் எந்த காரியத்தை துவங்கினாலும் அது வெற்றி அடையும் என்பது நம்பிக்கை. அதனால்தான் இந்த நாளில் தங்கம் வாங்குவது மிகவும் மங்களகரமானதாக சொல்லப்படுகிறது. தங்கம் வாங்க முடியாதவர்கள் அந்த நாளில் மங்களகரமான பொருட்களை வீட்டிற்கு வாங்கினாலும் உயர்வான பலன் ஏற்படும் என்பது நம்பிக்கை. புராணங்களின்படி திருமாலின் அவதாரங்களில் ஒன்றான பரசுராமர் அவதாரம் செய்தது அட்சய திருதியை தினத்தில்தான் என்று சொல்லப்பட்டு வருகிறது. அதனால்தான் இந்த நாளில் பெருமாளை வழிபடுவது உயர்ந்த பலனை தரும் என சொல்லப்படுகிறது. அக்ஷய திருதியை அன்று அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு சுத்தமான ஆடைகளை உடுத்த வேண்டும். பிறகு கோவிலுக்கு சென்றோ அல்லது வீட்டின் பூஜை அறையிலோ விளக்கேற்றி வழிபட வேண்டும். பிறகு மகாலட்சுமி தாயாரையும் பெருமாளையும் வழிபட வேண்டும். அவர்களுக்குரிய மந்திரங்களை சொல்லி பூஜை செய்ய வேண்டும். அன்றைய தினம் மகாலட்சுமிக்கு நைவேத்தியமாக பால் பாயசம் செய்து படைப்பது மிகவும் விசேஷமானதாகும். அவ்வாறு செய்ய முடியாதவர்கள் எளிமையாக பால் மட்டும் காய்ச்சி வைத்தும் வழிபடலாம். அக்ஷய திருதியை என்பது வசந்த கால விழாவாக கொண்டாடப்படுவதாகும். பெரும்பாலும் இது சித்திரை மாதம் வளர்பிறையின் மூன்றாம் நாளில் கொண்டாடப்படும். இது பரசுராம ஜெயந்தி என்றும் கொண்டாடப்படுகிறது. சமஸ்கிருதத்தில் அக்ஷயா என்றால் எல்லையற்ற அல்லது நிலையான என்பதை குறிக்கிறது. எல்லை இல்லாத அதிர்ஷ்டம், செல்வ செழிப்பு ஆகியவற்றை தரக்கூடிய நாள் என்பது இதற்கு அர்த்தமாகும். புதிய தொழில் துவங்குவது, புதிய வேலையில் சேர்வது, புது வீடு குடிபோவது போன்றவை இந்த நாளில் செய்வது சிறப்பானதாகும். இது வாழ்வில் முன்னேற்றத்தை பெறுவதற்கான ஒரு நாளாக கருதப்படுகிறது. பெருமாளின் ஆறாவது அவதாரமாக பரசுராமரின் அவதார தினமும் இதே நாளில் கொண்டாடப்படுகிறது. பல மங்கள நிகழ்வுகள் நடைபெற்ற நாள் என்பதால் இந்த நாளில் தங்களின் வாழ்வில் மங்களங்கள் நிறைய வேண்டும் என மக்கள் தங்கம் வெள்ளி வாங்குவதற்கான நாளாக இந்த நாளை கருதுகிறார்கள். திருதியை திதியில் என்ன செய்தாலும் அது பெருகிக் கொண்டே போகும் என்பது ஐதீகம். அதனால்தான் தங்கம் அதிகமாக சேர வேண்டும் என்பதற்காக இந்த நாளில் மக்கள் தங்கத்தை வாங்குவது வழக்கமாக வைத்துள்ளனர். அதோடு தங்கம் மகாலட்சுமியின் அம்சமாக கருதப்படுகிறது.
எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய, சிவாய நம.